எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வாழைத்தண்டு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் வாழைத்தண்டு எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு ஓரங்களையும் கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திங்கன்னா அதில் உள்ள நார்லாம் வந்துடும். அதை இந்த மாதிரி சுற்றி சுற்றி எடுத்திங்கன்னா வந்துடும். ஸோ வாழைத்தண்டு வந்து பார்த்திங்கன்னா kidneystone பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. வாரத்தில் ஒரு நாலஞ்சு டைமாவது சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கழுவிட்டு க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ குக்கரில் ஒரு கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டால் பாசிப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். கால் கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைத்தண்டையும் சேர்த்து அது கூட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இது கூடவே தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம், அது மூழ்கிற அளவுக்கு இருந்தாலே போதும். இல்லை நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கூட்டு மாதிரி தான் இன்றைக்கி பண்ணுறேன். ஸோ உப்பு எதுவும் சேர்க்கக்கூடாது. நாலு விசில் ஹை ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துட்டு குக்கரை ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா திருப்பி அடுப்பில் வச்சு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்புறம் தாளிப்பு, அதாவது கடாயில் எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், பட்டவத்தல், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதில் கொட்டிடுங்க. கடைசியாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறமா இறக்குனீங்க அப்படின்னா வாழைத்தண்டு கூட்டு ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.